ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டில் Bike ஓட்டிகிட்டு போகும்போது வெயில் அடிக்கிற அந்த மாதிரி சமயத்தில் நிறையா பேர் கடுப்பாவாங்க. இல்லை பைக்கில் போயிட்டு இருக்கும்போது மழை பெஞ்சுது அப்படின்னா கடுப்பாவாங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் விதமாக Peraves அப்படிங்கிற சுவிட்சர்லாந்தை சேர்ந்த கம்பெனி 1982வது வருஷத்துலேருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு 2007வது வருஷத்தோட இறுதியில் உலகின் முதல் Air Conditioning பைக்கை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த பைக்கோட பேர் Ecomobile. ஆரம்பத்தில் பெட்ரோலில் மட்டும்தான் இந்த பைக்கு விற்பனைக்கு வந்துச்சு. அதன் பிறகு எலக்ட்ரிக் மற்றும் பெட்ரோல் ரெண்டு வேர்ஷனில் இந்த Bike விற்பனைக்கு கிடைக்குது. இந்த பைக்கில் பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக ஒரு Sports Bike இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் காரில் யூஸ் பண்ணுற எல்லா ஸ்பெசிஃபிகேஷனுமே இந்த பைக்கில் இருக்குது. இந்த பைக்கில் 1200 சிசி இன்ஜின், முதல் Bike, உலகின் முதல் Air Conditioning Bike எக்கோ மொபைலில் 1200 சிசி இன்ஜின் இருக்குது. ஃபியூவல் டைப் பார்த்தோன்னா இன்ஜெக்டர், 4 சிலிண்ட்ரு, 16 வால்வு இருக்குது. அதே மாதிரி இந்த பைக்கில் டாப் ஸ்பீடில் எவ்வளோ போக முடியும் அப்படின்னா 250 கிலோமீட்டர் பர் ஹவருக்கு வந்து அவ்வளோ ஸ்பீடில் இந்த பைக்கில் வந்து நம்மளால் போக முடியும். Cooling system, liquid cooling system, 4 speed gear box இருக்குது. சீட்டிங் கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னா 2 பேர் போக முடியும். இந்த பைக்கில் லிக்விட் கூல்டு இன்ஜின், Bike முழுவதும் கார்பன் ஃபைபர்ஸால் உருவாக்கியிருக்காங்க. இந்த பைக்கோட விலை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த பைக்கை வாங்கி ஓட்ட ரொம்பவே விருப்பப்பட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த பைக்கோட விலை 40லேருந்து 50 லட்சம் ரூபாயில் கிடைக்குது. 2 பேர் மட்டும் ஏர் கண்டிஷனோட ரொம்பவே சொகுசாக ரோட்டில் பயணம் பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த Ecomobile நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.